தமிழகத்திலே முதல் முறையாக சென்னை மாநகராட்சி மாபெரும் சாதனை. நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி மேயர் பிரியா வாட்ஸ்அப் மூலம் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறும் திட்டத்தை மற்றும் வரி கட்டும் திட்டத்தையும் இன்று தொடங்கி வைத்தார். நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் nine four four five zero six one nine one three, மீண்டும் ஒரு முறை வாட்ஸ்அப் எண் ஒம்பது நான்கு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒம்பது ஒன்று மூணு என்ற எண்ணுக்கு ஹாய் என்றோ அல்லது வணக்கம் என்றோ நீங்கள் செய்தி அனுப்பினால் அவர்கள் அதற்கான சேவை வழிகாட்டு முறைகளை தமிழில் வேண்டுமா ஆங்கிலத்தில் வேண்டுமா என கேட்கப்படும். நீங்கள் தமிழ் என்று செய்தால் தமிழ் என்று வரும். அதன் பிறகு மீண்டும் எந்த பரிவர்த்தனை என்ன சேவை தேவை என்று கேட்கும். நீங்கள் பிறப்பு இறப்பு சேவை அல்லது வரிகட்ட மற்ற சேவைகளை நீங்கள் டைப் செய்தால் அதற்கான உங்களுக்குரிய எண், தொலைபேசி எண், அதாவது செல் எண் மற்றும் குறிப்பிட்ட டாக்குமெண்ட் எண்ணை கேட்கும். நீங்கள் அதை பதிவு செய்துவிட்டால் உங்களுக்கான பிறப்பு இறப்பு சான்றிதழ் வாட்ஸ்அப் மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வர்த்தக பரிவர்த்தனை, வர்த்தகத்தில் லைசன்ஸ் புதுப்பித்தல், செல்லப்பிராணி மற்றும் வரி கட்ட கியூஆர் கோட், சொத்து வரி எப்படி மெட்ரோ மின்துறையில் கியூஆர் கோட் மூலம் நீங்கள் பணம் செலுத்துகிறீர்களோ அதே முறையில் கியூஆர் கோட் மூலம் நீங்கள் சொத்து வரி கட்டலாம். எனவே சென்னை மாநகராட்சி தமிழகத்திலே முதல் முறையாக இந்த வாட்ஸ்அப் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதை சென்னை மேயர் பிரியா அறிமுகப்படுத்தினார் இன்று.